படம் சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். ஃபேமிலி ஓகே, பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும். என்டர்டெய்னிங்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி எங்க போகுது என்ன அப்படின்னே தெரியாது. செகண்ட் ஹாஃப்ல இருந்து ஒரு மாதிரி எங்கேஜிங்கா சூப்பரா செம்மையா பண்ணியிருக்காங்க.
கவினுக்கு என்ன?
அவங்களோட அந்த வில்லி ரோல் அதெல்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. யாரு? Kavin அவர் ஆஸ் யூஷுவல் சூப்பரா பண்ணியிருக்காரு அவரு. ஆமா, அவரு ப்ரீவியஸா பண்ண ஃபிலிம்ஸ் கூட கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு. இதுவும் டிஃப்ரெண்ட் கான்செப்ட் தான். மியூசிக் என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாரா தான் இருந்துச்சு. நான் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்து அந்த பிஜிஎம்லாம் நல்லா இருக்கும், சாங்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு. கொஞ்சம் சுமார் தான் என்ன பொறுத்த வரைக்கும். ஃபேமிலி என்டர்டெய்னர் தான், நிச்சயமா பார்க்கலாம்.
எனக்கு ரொம்ப
அவர் டச் பெருசா தெரியல, பட் ஆனா எனக்கு தெரியல மேபி. ஆனா அவரு ஒரு ப்ரொடியூசரா சூப்பரா பண்ணிருக்காங்க, மென்டராவும் நல்லா பண்ணிருக்காரு.
சூப்பரா இருந்துச்சு.
செம்மையா இருக்கு. அது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அவங்களோட சீன்ஸ்லாம் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு, பவர்ஃபுல்லா இருந்துச்சு. காமெடி இருக்கு, காமெடி இருக்கு, நிச்சயமா காமெடி இருக்கு, பார்க்கலாம். அது நம்ம சொல்லிட்டு அப்புறம் படம் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது. பட் ஆனா அதுக்கு அந்த சீனுக்காக வெயிட் பண்ணி இந்த ஃபுல் படத்தை பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். எங்கேஜிங்கா இருக்கு. அதுதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எங்கேஜிங்கா பெருசா உங்களுக்கு இருக்காது. எங்கடா போகுது படம் நீங்க ரிலேட் பண்ணிக்கிறதுக்கே உங்களுக்கு டைம் ஆகும். செகண்ட் ஹாஃப்ல அந்த இன்டர்வல் முடிச்சுட்டு வரும்போது தான் ஓ இப்படிதான் போதா படம் அப்படின்றது நல்லா இருக்கும் பார்க்க. அது
இந்த மூவிக்கு நான்
மெசேஜ் வந்துட்டு இந்த மிடில் கிளாஸ் ஆளுங்க வந்துட்டு இப்போ நம்ம திரும்பி கேட்கணும், பதிலுக்கு நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம அதை அமைதியா இருக்காம கேட்கணும் அப்படின்றது தான் கிளைமேக்ஸ்ல ஒரு மெசேஜா சொல்லியிருக்காங்க. அது கேட்கிற விதம் எப்படி இருக்கு அப்படின்றது கரெக்டா கன்வே பண்ணியிருக்காங்க. அது நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நம்மளே கொஞ்சம் சியர் பண்ணுவோம் அந்த சீன்ஸ்லாம், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாம்ண்ணா, பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கலாம்ண்ணா, ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரோட பார்க்கலாம். நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு. Kavin பர்ஃபார்மன்ஸ் பழைய படத்தை விட இது நல்லா தான் இருக்கு. ஆனால் கவினை விட எனக்கு ஆண்ட்ரியா, சார்லி சார் ரெண்டு பேரோட ஆக்டிங் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஸ்டாண்டர்டு. நீங்க பார்க்கிங் படத்துல எம்எஸ் பாஸ்கர் சாரோட கேரக்டர் எவ்வளோ இம்பாக்ட் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். மியூசிக்லாம் சூப்பராக தான் இருக்கு. ஜிவி பிரகாஷோட மியூசிக் சூப்பராக தான் இருக்கு. நடுவில் இளையராஜா சாங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிருக்காங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கு.
படம் சூப்பராக இருந்ததுண்ணா. Kavin படத்துல வந்துட்டு லாஸ்ட் கிளைமேக்ஸ் இருந்தா ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்றபடி Kavin அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆண்ட்ரியா அவங்களுக்கு கொடுத்த ஒரு பக்காவாக பண்ணி முடிச்சிருக்காங்க. காம்பினேஷன் சூப்பராக தான் இருக்கு. மியூசிக் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்பலாம் அப்படி சொல்ல முடியாது. படத்துக்கு ஏற்ற போல ஓரளவுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
ஆண்ட்ரியா மேடம் வந்து நல்லா சூப்பரா வில்லி கேரக்டர் பண்ணியிருக்காங்க. பயங்கரமா இருக்கு.
சார்லி சாப்ளின் அது ஓகே தான், நல்லா தான் இருந்துச்சு. ரொம்பலாம் அப்படி இல்லை. 5க்கு 3 அப்படி தான் கொடுப்பேன்.
அண்ணா சொல்லுங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் ரொம்ப ஸ்லோவாக போய் லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் போரிங்காக இருந்துச்சு.
சரி சரி, வந்துடும் வந்துடும்.
செகண்ட் ஹாஃப்ல இருந்தால் நல்லாவே போச்சு படம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். காமெடி ஆயிட்டாங்க சார்லி குணச்சித்திர கேரக்டர் சூப்பராக பண்ணிருக்காங்க.
நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
அவரோட கதைகள் எப்படி நகருது?
Kavin அண்ணா அவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆக்டிங்லாம் சொல்ல வேணாம், நல்லா பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வச்சு செகண்ட் ஹாஃப் கால்குலேட் பண்ண தேவை. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும், சூப்பராக பண்ணியிருந்தாங்க.